Hi everybody, ஐம்பது வருஷம் ஆனாலும் சூப்பர் ஸ்டார் பட்டத்தை எவனும் நெருங்க கூட முடியல அப்படின்னு தெரிக்க விட்ட நடிகை. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. எல்லாரும் சூப்பர் ஸ்டார்னாலே மாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய அந்த பட்டத்தை ஐம்பது வருஷமா அவர்கிட்ட இருந்து யாரும் நெருங்க கூட முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, அவருடைய ஜாதகம் அப்படி அபூர்வமான ஜாதகம் அப்படின்னு தெரிக்க விட்டுருக்காங்க.
அந்த சூப்பர் ஸ்டார் பட்டத்தை யாருமே எடுக்க முடியலன்னா அது என்ன சார் அப்படி ஒரு ஜாதகம்? ஒரு ரேர் ஜாதகம் தான் நான் சொல்லுவேன்.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய எந்த சாதனையும் எந்த நடிகரும் இது வரைக்கும் நெருங்கவே இல்லை அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம, அவர் நடித்த படங்கள்ல எந்த தயாரிப்பாளராவது நஷ்டமாயிடுச்சு அப்படின்னு வந்திருக்காங்களா சொல்லுங்க. இது வரைக்கும் எந்த தயாரிப்பாளரையும் நடு ரோட்ல நிக்க வைக்காத ஒரு நடிகர் அப்படின்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். அது மட்டும் இல்லைங்க, அப்படியே அவங்க நஷ்டப்பட்டாலும் வாங்க வீட்டுக்கு அப்படின்னு கூப்பிட்டு, இதோ பாருங்க நான் இவ்வளோ அமௌண்ட் வாங்கியிருக்கேன், இதுல ஒரு பங்கு உங்களுக்கு இந்தா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொடுத்து, அது மட்டும் இல்லைங்க, அவருக்கு லாபமும் கொடுத்து அனுப்புவாராம். அவர் வாங்கியது நஷ்டமாகக்கூடாது, என்னுடைய படம் யாருக்கும் நஷ்டமாகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவரு அந்த நஷ்டீடையும் கொடுத்து லாபமும் கொடுப்பாராம். அது மட்டும் இல்லைங்க, படம் அதாவது அவங்க டேட் கையெழுத்து போட்டதும் இவர் ஒரு ரூபாய் தான் அந்த அட்வான்ஸே வாங்குவாராம். படம் முடிஞ்சு அவங்க படம்லாம் வித்து எல்லாம் நல்லபடியா நடந்த பிறகுதான் அதுக்கப்புறம் தான் சம்பளமே வாங்குவாராம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். ஏன்னா நிறைய நடிகர்கள்லாம் வந்து சம்பளம் அதிகமாக வாங்குறாங்க அப்படின்னா தெரியும். ஆனா அவங்க வேற யாருக்கிட்டாவது இவங்க லோன் வாங்கி தான் இவருக்கு கொடுக்கணும். அப்ப அவங்க அந்த கடன் தொல்லையில இருந்து மீண்டுறாங்க இல்லைங்களா? அதுவும் வந்து one of the helping for தயாரிப்பாளர். அது வந்து தலைவருக்கு மட்டும்தான் சாத்தியம். இந்த மாரி ஒரு அற்புத குணம் படைத்தவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம, இவரெல்லாம் வந்து அந்த தைரியமா, இவர் எவ்வளவு பெரிய மாஸ் ஹீரோ. ராகவேந்திரா படம் நூறாவது படம் எடுத்தாருங்க. யாருக்காவது எந்த நடிகருக்காவது அப்படி ஒரு தில் வருமா சொல்லுங்க? அது மட்டும் இல்ல, ஆறுல இருந்து அறுபது வரை நான் பார்த்துட்டு அப்படியே அழுதுட்டேங்க, கண் சிந்து அப்படியே நான் படம் முடிஞ்சு அங்கேயே உட்காந்து அழுதுட்டு இருந்தேன். இதையும் நான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன். அப்ப சொல்லக்குள்ள, இந்த படம் ஓடுமா, நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டாரா. கண்டிப்பா ஓடும் சார் அப்படின்னு நான் சொன்னேன். அது மட்டும் இல்லைங்க, இது வந்து லேடிஸ் சென்டிமெண்ட், கண்டிப்பா இந்த படம் பெரிய ஹிட் அடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க பேசிய முழு வீடியோ நீங்க பார்க்கணும் அப்படின்னாக்கா கண்டிப்பா நான் டிஸ்கிரிப்ஷன் நினைக்கிறேன், பார்த்து மகிழுங்கள். ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, ஐம்பது வருஷம் இல்லை நூறு வருஷம் ஆனாலும் எவனும் அவருடைய சாதனையை நெருங்க கூட முடியாது அப்படின்றது மட்டும் உண்மை. உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.